பந்தத்தை கொளுத்திக்கிறேன். ஓ என்ன பெத்தம்மா பாய் மரத்தா இந்த பாடி அவரை பார்த்து புடிச்சாங்காரா.
எங்களுக்கு வந்து கல்யாண பாக்கியங்கிறது லைஃப்ல கிடைக்குமான்னு தெரியல. பட் அது ஒரு நாள் கிடைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அது வந்து ஒரு நாள் கணவர் கூத்தாண்டவருக்காக அறுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையில. ஆனா பெண்களுக்கு வந்து அப்படி கிடையாது.
நீங்க திருநங்கையை ஒதுக்கிறீங்களே, ஒரு நிமிஷம் அவங்களோட ஒரு நாள் பேசி பார்த்துருக்கீங்களா? அக்கா அம்மான்னு கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அன்பா உங்க அக்கா தங்கச்சி வயசு உள்ள திருநங்கைகளை அம்மா அக்கா தங்கச்சின்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அப்படி கூப்பிட்டு பாருங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அன்பு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
பெத்தவங்களே ஏத்துக்கிட்டா கூட இந்த சமுதாயம் தான் எங்களை கிண்டல் கேலி பண்ணி பண்ணி தான் பெத்தவங்க வந்து எங்களை ஏத்துக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
எங்களை மக்கள் வந்து இந்த திருவிழா நாட்களை வந்து எங்களை கடவுளாவே பார்க்க வேண்டாம், ஐயவனை கடவுளா பார்த்த போது எங்களை மனுஷனா மதிங்க, எங்களுக்கு அது மட்டும் போதும், எங்களை கடவுளா பார்க்க வேண்டாம். எங்களுக்கு
நேற்று எவ்வளோக்கு எவ்வளோக்கு சந்தோஷமாக இருந்தோமோ, இன்றைக்கி வந்து தாலி அறுக்கிற நாள். தாலி அறுத்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை எங்கள் ஐயனுக்கொசரம் நாங்கள் வருஷம் வருஷம் தாலி கட்டி தாலி அறுப்போம். இது ரொம்ப பெரிய திருவிழா. இந்த திருவிழாக்கு நாங்கள் எங்கே எந்த ஊரில் என்ன பிஸியாக இருந்தாலும் இந்த ஊருக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் கலந்துக்காமல் இருக்க மாட்டோம். இன்றைக்கி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளை புடவை கட்டிடுவேன். வெள்ளை புடவை கட்டிட்டு ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கெலாம் மறுதாலி மறுபடியும் கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஏன்னா பெண்கள் வந்து ஒரு லைஃப்ல ஒன்ஸ் தான் தாலி கட்டி தாலியா இருக்க முடியும். ஆனா எங்களால வருஷம் வருஷம் வந்து தாலி கட்டி தாலியா இருக்க முடியும். நாங்க திரும்ப நெக்ஸ்ட் இயர்க்காக வெயிட் பண்றோம். அதுவும் இல்லாம எங்களுக்கு வந்து எங்க கடவுள் கூட கல்யாணம் நடக்குது. அந்த ஒரு பாக்கியம் வேற யாருக்குமே கிடைக்காது.
ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் கல்யாணன்றது வந்து it is not mandatory. So அதனால் வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து தாலி கட்டிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக வந்து தாலி கட்டிப்போம். அதே மாதிரி வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுட்டு போவோம். அது ஐயன் எங்களை அடுத்த வருஷம் வந்து தாலி கட்டுறதுக்குள்ள அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். ஏதோ ஒரு நிலைமையில எங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் எங்கள் ஐயன். அதனால நாங்கள் வேண்டிட்டு தாலி கட்டிட்டு மறுநாள் வந்துட்டு அது ஒரு துக்க இதுவாக வந்து நாங்கள் தாலி அறுத்துப்போம். இது வந்து ஒரு மகாபாரதத்தோட போரை பேஸ் பண்ணிட்டு தான் வந்து இது ஃபுல் சீனே நடக்குது. அதனால எங்களுக்கு ஒரு இது ஒரு நாங்கள் எப்போவுமே வந்து நித்திய சுமங்கலாக இருக்கோம். அதாவது இந்த தாலி அறுத்ததுக்கு அப்புறம் 30ன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கொண்டு, அதாவது கம்மிங் சண்டே, எந்த சண்டேவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சண்டே வந்து ஐயனை திருப்பி எங்கள் வீட்டில் கூட்டு உட்கார வச்சுட்டு படையெல்லாம் போட்டுட்டு திருப்பி நாங்கள் வந்து எங்கள் பெரியவங்க கையால், அதாவது எங்கள் நானி கையால் நாங்கள் தாலி கட்டி திருப்பி சுமங்கலி ஆகிடுவோம். அதனால தான் எங்களுக்கு எப்போவுமே வந்து நித்திய சுமங்கலின்னு பேர்.
பொண்ணாக பிறந்தவங்களுக்கு தாலின்றது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அதே திருநங்கையாக பிறந்த எங்களுக்கு தாலின்றது ஒரு ஏக்கம்தான். அது எங்கள் ஐயன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் போது எங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷமாக இருக்கும்.
அதே எங்கள் ஐயனை பலி கொடுக்கும்போது நாங்கள் எங்கள் தாலியை அறுத்துக்குருவோம். அந்த சமயம் எங்களுக்கு எங்கள் கணவனே இழந்துட்டனால எங்களுக்கு சொல்ல முடியாத துக்கத்தில் நாங்கள் சொல்ல முடியாத துக்கமாக ஆயிரும். அதனால எங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும்.
எங்களுக்கு வந்து கல்யாண பாக்கியங்கிறது லைஃப்ல கிடைக்குமான்னு தெரியல. பட் அது ஒரு நாள் கிடைக்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து ஒரு நாள் கணவர் கூத்தாண்டவருக்காக அறுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையில. ஆனால் பெண்களுக்கு வந்து அப்படி கிடையாது. பெண்களுக்கு ஒரு டைம் தான் மேரேஜ் ஆகும். ஆனால் எங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் ஆகுறதுனால எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. பட் ஃபைனல் டே வந்து கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது எங்களுக்கு.
எங்கள் கணவரான அரவான் வந்துட்டு இன்னைக்கு களப்பலி கொடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தாலி அறுத்து அவரை வந்து கணவராக ஏற்றுட்டனால அவர் எங்களுக்கு இல்லாமல் போயிடுவார். திருப்பி அடுத்த வருஷம் தான் அந்த மணப்பொண்ணு மாதிரி ஒரு அழகும் எங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம்.
இது பாட்டன் காலத்துலேருந்து இருக்குது. நான் வேணால் தெரிஞ்சு இப்போ 40 வருஷமாக நாங்கள் பார்த்துன்னு வரோம். பூச்சொல்லியில் எல்லாம் சிறப்பு நல்லபடியாக கூத்தாண்டவர் எல்லாம் அரவான் எல்லாத்துக்கும் எல்லாம் துணையாக எல்லாம் செய்கிறாப்புல.
திருமங்கையோ குழந்தை இல்லைன்னு பிரார்த்திக்கிறோமோ இல்லை உடம்பு சரியில்லாதவோ ஏதோ அனைத்தும் வந்துட்டு போனால் அந்த கூத்தந்தார்கிட்ட நல்லாயிருக்கும்.
முதல் வருஷம் சும்மாவே வந்து பார்த்துட்டு கூட போவாங்க. ஏதாவது வேண்டுதல் வைப்பாங்க. நிறைவேறின பிறகு மஞ்சள் கொம்பில் தாலி கட்டிக்குப்பாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி தங்கத்தில் கட்டி அறுத்துப்பாங்க. அது ஒரு வேண்டுதலை பொறுத்து அவங்க எல்லாருமே கட்டிப்பாங்க.
அரவானோட சண்டைக்கு போய் இன்றைக்கி பகவானோட போர்க்காலத்தில் போய் அவங்களுக்காக அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலியாக இருக்கணும் மாமா அப்படின்னு கிருஷ்ண பகவானுக்காக பார்த்து அவர் ரூபத்தில் தான் இவங்க வந்தாங்க. இந்த அரவாணி இவங்க வந்து அவர் இன்னும் அனுப்பி வைக்க எல்லாமே அனுப்பி வச்சுட்டு அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலியாக இருந்து பகவானே கூட இருந்து செஞ்சு மறுபடியும் உயிர் பெற்று இவங்களுக்கும் மறுபடியும் உயிர் பெற்று கொடுத்தார். எல்லாத்துக்குமே அரவான் எல்லாம் நன்மை செய்கிறாப்புல, எந்த குறையும் இல்லை மக்களுக்கு. எல்லாம் கோடிக்கணக்கில் இந்த மாதிரி அம்மா திருநங்கை எல்லாம் வராங்க. எல்லா சந்தோஷமும். இன்னைக்கு நேற்று தாலி கட்டினாங்க, இன்னைக்கு அறக்குறாங்க. அவர் சண்டைக்கு போனவுடனே இறந்துடுறாரு. மறுபடியும் உயிர் பெற்று வந்தவொடனே மறுபடியும் ஆம்பியானை பார்க்க மேலைக்கு அதே வருஷம் திரும்பி வருவாங்க.
அந்த தாலி கட்டுறது அவங்க அண்ணு கட்டி அண்ணு இருக்கிறவங்க. அதனால் அந்த திருமங்கையாக பிறந்ததால் அவர் கிருஷ்ண பகவான் கொடுத்தா வரலாறு. நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கிறோமே அப்படின்னும் போது அண்ணு கட்டி அண்ணு இருந்தெல்லாம் கூத்தந்தாரை கட்டிக்குங்க. அந்த திருமங்கை அதை செலுத்துறதுக்கு தான் இங்கே வர்றது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த நிறைவேற்றினாக்கா குழந்தை பிறந்தோன்னா அந்த அவங்க வந்து குழந்தைக்கு தாலி கட்டுவாங்க. பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை பிறந்தனாக்கா அவன் திரும்பி கல்யாணம் பண்ணி அவன் பையனு பிறந்தோடனே அவனு கட்டிட்டு இவர் நின்றுவார். எல்லாம் பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக சேமம் நடக்குது, எந்த குறையும் கிடையாது.
ஒரு நாள் மட்டும் எங்களை கடவுளாக பார்க்குற இந்த சமுதாயம் வேற நாள் வந்து ஒரு ஆண் தப்பு செய்தால் எதுவும் தெரியறதில்ல, ஒரு பெண் தப்பு செஞ்சால் எதுவும் தெரியல. ஆனால் ஒரு திருநங்கை ஒரு தவறு செய்தால் எல்லா திருநங்கைகளும் ஒட்டுமொத்த திருநங்கைகளும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு எப்படி நீங்கள் எங்களை மட்டும் ஒரு பழி சொல்ல முடியும் சொல்லுங்க?
ஃபஸ்ட்டு எங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணலாம் மக்களுக்கு புரிதல் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாதனால தான் எங்கள் திருநங்கை சமுதாயம் வந்து பெக்கிங் அண்ட் ப்ராஸ்டியூட்ல போய் இறங்குறாங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. தான் பெற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தானே மற்றவங்களுக்கு புரிதல் நடக்கும். இப்போ பெற்றவங்களே அக்செப்ட் பண்ணாத போது மற்றவங்களுக்கு புரிதல் கிடையாது.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்களும் அதே சாமி தான் கும்பிட்டு விபூதி கொஞ்சம் வாங்கிட்டு வரோம். அதை எங்கள் கையில் வச்சு விடுறதுக்காக ஒரு க்ரௌடே ஆயிடுச்சு. அது எங்களால் அங்கேருந்து எங்களால் மீண்டு வரவே முடியல. ஸோ இதே மாதிரி எல்லா நாளுமே பாருங்கள், ஒரு நாள் மட்டும் பார்க்காதீங்க. எல்லா நாளுமே திருநங்கை தெய்வமாக பார்க்கலனா கூட அவங்கள ஒரு மனுஷனாக பாருங்கள், அது போதும்.
திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ வர திருநங்கைகள் வந்து இளம் திருநங்கைகள் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. நான் அதை வந்து வெளியில காட்டணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் ஷோ ஏறி வின் பண்ணேன். வின் பண்ணும்போது தான் நான் சொன்னேன், நான் கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன், எங்களாலையும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் லெவலில் போய் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு நான் காட்டுறதுக்காக தான் நான் வந்து ஷோ ஏறி க்ரௌனே வின் பண்ணேன்.
நீங்க வந்து ஜென்ஸ்ல யாரும் தப்பு பண்றது இல்லையா, லேடிஸ்ல யாரும் தப்பு பண்றது இல்லையா? ஆனா திருநங்கையில வந்து யாராவது ஒருத்தர் பண்ணிட்டா எல்லாத்தையுமே அது மாதிரி சொல்லிடுறாங்க. படிச்சவங்களும் இருக்காங்க, டீசெண்டாக வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. So please respect transgenders.
மக்களும் புரிஞ்சுக்கோங்க, ஒரு சில திருநங்கைகள் தவறு செய்கிறாங்க தான், அதனால மற்ற திருநங்கைகளும் தவறு செய்யறதில்ல. அதனால திருநங்கைகளும் மக்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம இருந்துட்டா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருந்துப்பாங்க. யாரையும் தொந்தரவு செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது, திருநங்கைகளும் சரி மக்களும் சரி.
நாங்களும் மனுஷங்க தான், நீங்களும் மனுஷங்க தான். எங்களை பெற்றவங்களும் தாய்னா உங்களை பெற்றவங்களும் தாய் தான். எல்லாரையும் பொதுவாக மதிங்க, ஓகேவா? நீங்கள் எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதை உங்களுக்கு திருப்பி அப்படியே கொடுக்க போகிறோம். நீங்கள் எங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ரியாக்ட் தான் நாங்கள் உங்களுக்கு பண்ண போகிறோம். அதனால நான் எல்லாரும் ஏற்றுக்கங்க, எல்லாரும் மனுஷர் தான். நாங்கள் ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. புதுசாலாம் ஒன்றும் வந்து நீங்கள் எப்படியோ நாங்களும் அப்படி தான். தயவு செஞ்சு எங்களை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டாங்க இன்னும் கொஞ்சம் ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அவ்வளோ.
வர வழியில் லைட்டு மட்டும் இல்லை, அந்த லைட்டு மட்டும் எங்களுக்கு வச்சா அடுத்த வருஷம் வர்றப்ப எல்லா இடத்துலையுமே ஒரு லைட்டு மட்டும் வச்சா பரவாயில்ல. போகிற பாதைக்கு மட்டும் லைட்டு மட்டும் அமைச்சு கொடுத்தா போதும் தமிழக அரசு. இது வேணுதெல்லாம் கேட்குறேன், எனக்கு அது மட்டும் போதும்.
படித்த திருநங்கைகளுக்கு கொஞ்சம் முன்னாடி கூப்பிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ளீஸ் அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேலையை ஏற்பாடு பண்ணுங்க.
அதர் பர்சனுக்கு இருக்கிற ஈக்குவாலிட்டி எங்கள்கிட்டயும் இருக்குது. அவங்களோட நாங்கள் சாதிப்போன்ற ஒரு உறுதியும் இருக்குது.
ஒரு பாத்ரூம் வரணும்னா கூட ஒரு இடத்துக்கு போக முடியல, அது எங்களுக்கு இதாக இருக்குது.
எங்களுக்கு மெயின் வந்து இந்த கெசட்ல நேம் சேஞ்ச் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு ப்ரூஃப் எடுத்துட்டு போனால் இந்த ப்ரூஃப் எடுத்துட்டு போனால் அது வேணுன்றாங்க, இது வேணுன்றாங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் இது மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா நடத்தி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். நாங்களும் வேலை வாய்ப்புக்கு போயிட்டா மற்றபடி தவறான எந்த ஒரு விஷயத்துக்காகவும் போக மாட்டோம்.
இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கிறதுல ஒரு ஒரு சலுகை பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எல்லா குழந்தையும் தத்தெடுத்துக்குவோம்.
சக ஒரு மனுஷனா யாருமே பார்க்க மாட்டாங்க. இவங்க அப்படிதான், இவங்க இப்படிதானே. நேற்று கூட ஷாப் போனேன்னா அப்போ ஒரு திங்ஸ் ஒன்று வாங்கினா அவங்க அப்படியே மனசுக்குள்ளே எதுவும் பேசுனாங்க. அது மூலம் மாற்றிக்கிங்க.
ஆண்கள் பெண்களுக்கு எப்படி அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும், அதே மாதிரி திருநங்கைகளுக்கு அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு வந்து இன்னும் எண்ணிக்கைகளை அதிகப்படுத்தினா இன்னும் 10 பேர் வேலைக்கு அரசாங்கத்துல வேலைக்கு போனா இன்னும் இளம் திருநங்கைகள் வந்து ஓ நம்மளும் படிச்சுட்டு அரசாங்கத்துல வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னும் நிறைய பேர் படிப்பாங்க.
பப்ளிக்கோட எங்களோட சின்ன வருத்தம்னா, அந்த திருநங்கைகள் வராங்கல்ல, அவங்க வந்து இந்த பிறந்த இடம் வளர்ந்த இடம் அந்த சாமியை வந்து அவங்க கும்பிட்டு போனால் தான் அவங்க ஒரு ஒரு புண்ணியமாரி நினைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு சரி, ஒரு அரசு வழிகாட்டுதல் படி பண்ணுனாங்களோ. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணுதான்னு எனக்கு தெரியல.
இப்போ நானாவே இருக்கட்டும், நான் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரெஃபரன்ஸ் மூலியமாக தான் வந்துட்டு எனக்கு ஐடி கம்பெனியே கிடச்சிது. என்னால் நான் வந்துட்டு நான் அப்ளிகேஷன் வேறு கம்பெனிக்கு நான் ஐடி கம்பெனிங்களுக்கு போட்டாலும் கூட டிஜியா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க ஒதுக்க தான் பார்க்குறாங்க, அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ ரிசர்வேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க 5% கொடுக்கணுங்கிற மாதிரி. நாங்கள் மேற்கொண்டு கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும். எங்கள் இனத்துலேருந்து நாங்கள் படிக்க வரோங்கிறது ஒரு பெரிய போராட்டமான விஷயம்.
பசங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு கோயில் கூட நாங்கள் ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிட்டு போக முடியல.
நீங்க திருநங்கை ஒதுக்கிறீங்களே, ஒரு நிமிஷம் அவங்களோட ஒரு நாள் பேசி பார்த்துருக்கீங்களா? அக்கா அம்மான்னு கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அன்பா உங்க அக்கா தங்கச்சி வயசு உள்ள திருநங்கைகளை அம்மா அக்கா தங்கச்சின்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அப்படி கூப்பிட்டு பாருங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அன்பு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவராக வர்றதுக்கு காரணம் கூட இந்த ஐயனை தான் சொல்லுவேன். ஒவ்வொரு வருஷமும் நான் வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் நிறைவேற்றி தராரு. என் பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு வேண்டியிருந்தேன், அதுவும் நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி இப்போ IT company கூட சேர வச்சுட்டேன்.
பெத்தவங்களே ஏத்துக்கிட்டா கூட இந்த சமுதாயம் தான் எங்களை கிண்டல் கேலி பண்ணி பண்ணி தான் பெத்தவங்க வந்து எங்களை ஏத்துக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
பெண் குழந்தை வளரும்போது தாய் தகப்பன் வந்துட்டு ரொம்ப ஆதரவு காட்டுவாங்க. வெளியில போகும்போது பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. அதே மாதிரி ஆனால் அது ஒரு திருநங்கை அந்த வீட்டில் வளரும் போது பையன் தானே அப்படின்னு அமுச்சிருவாங்க. இவங்களுக்கு திருநங்கைன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த பையன் வெளில போயிட்டு வரான், போய் ஒரு பையன் வந்துட்டு கண் முன்னாடியே ஒருத்தவங்க வந்து அங்கே தொடுறாங்க, இங்கே ஒரு பேட் டச் பண்றாங்கன்னா ஒரு பெத்தவங்களே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
இந்த கோயில் திருவிழா இந்த மாதிரி விசேஷம்னா எங்களை கடவுளாக பார்க்குறாங்க. மற்றபடி பப்ளிக்கில் எங்களை வேற மாதிரி பார்க்குறாங்க.
எங்களை மக்கள் வந்து இந்த திருவிழா நாட்களை வந்து எங்களை கடவுளாவே பார்க்க வேண்டாம். ஐயவனை கடவுளா பார்த்த போது எங்களை மனுஷனா மதிங்க, எங்களுக்கு அது மட்டும் போதும். எங்களை கடவுளா பார்க்க வேண்டாம். எங்களுக்கு
தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் மாறி 8 இயர்ஸ் ஆச்சு, இது வரைக்கும் எங்க வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கல.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா திருநங்கைகள், இளம் திருநங்கைகள் வந்து படிப்பை கைவிடவே மாட்டாங்க.
அவங்க ஏன் எங்களை ஒரு நாள் மட்டும் தெய்வமாக மதிக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தான் கேட்கணும். அந்த தெய்வமாக மதிக்கிறத கூட முக்கால்வாசி பேர் வந்து எங்களை வந்து இடுப்பு கிள்றது, திட்டினாலும் வந்து தேவையில்லாத அடிச்சா, நாங்கள் வரதே இந்த வருஷத்தில் ஒரு நாள் சாமி கும்பிட தான். அன்னைக்கு கூட வந்து இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
நம்ம வந்து லவ் பண்றதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு இந்த உலகத்துல. தயவு செஞ்சு ஆம்பளைங்களை நம்பி ஏமாந்து லவ் பண்ணி சாகாதீங்க.
தமிழ்நாடு கல்ச்சர் படி மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், எல்லா சமுதாயத்திலையும், இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்டின் மதமாக இருக்கட்டும், எல்லா சமுதாயத்திலையுமே ஆதி காலத்துலேருந்தே திருநங்கை சமுதாயம்னு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்தியாவில் எங்களை ஒரு தெய்வமாக கூட பார்க்குறாங்க.
அவங்களும் மக்களில் ஒருவர், அவங்களும் நம்மளை மாரி மனிதர்கள் என்று நம்புவோம், நம்பிக்கை வைப்போம், பாதுகாப்போம்.